அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல பொங்கல் வந்து எங்கள் வீட்டில் எப்படி வைக்க போகிறோம்னு தாங்க இன்றைக்கி வந்து விலாக் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்குமே இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்ங்க. பானை நல்லா சூடான பின்னாடி பாருங்கள், கொஞ்சமாக வந்து கல் உப்பு போட்டுக்கிறேங்க. கல் உப்பு வந்து டப்பு டப்புன்னு வெடிக்கணுங்க. பாருங்கள், உப்பு வந்து நல்லா வெடிச்சிருச்சு பாருங்கள். ஒரு கால் லிட்டர் வந்து பால் எடுத்துருக்கேங்க, சேர்த்துக்கிறேன். பாருங்கள், அரிசி பாருங்கள், ஒரு காப்புடி வந்து பச்சரிசி எடுத்துருக்குறேங்க, அதை சேர்த்துக்கிறேன். அதில் பாதி வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கிறேங்க. இப்போ அரிசி கழிஞ்ச தண்ணி, அரிசி பருப்பு கழிஞ்ச தண்ணி தாங்க அங்கே சேர்க்கணும். இப்போ வந்து இந்த அரிசி கழிஞ்ச தண்ணியை வந்து சேர்த்துக்கிறேங்க. அந்த பானைக்கு வந்து ஒரு அரைப்பானை அளவுக்கு வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கிறணுங்க. பாருங்கள், அந்த அரிசி கழிஞ்ச தண்ணி வந்து அந்த அரைப்பானை அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ வந்து பால் வந்து நல்லா பொங்கி வரட்டுங்க.
இன்னும் வரணும்பா. இன்னும் நாள் தாய் நவநீத கண்ணனை ஆஞ்சநேய பெருமானை பள்ளிகொண்ட பெருமாள் பதினெட்டாம் படி கருப்பணசாமி அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பால் பொங்கின உடனே அரிசி வந்து போட்டுக்கிறணுங்க. குடும்பத்தில் உள்ள எல்லாருமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அரிசி வந்து போடணுங்க. ம் போடுங்க.
ஜெய் ஸ்ரீராம். முருகா.
பாருங்கள், அரிசியும் பருப்பு வந்து நல்லா குழஞ்சி வரணுங்க. கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. அரிசி பருப்பு சேர்த்த உடனே தண்ணி பத்தலாட்டி கூட நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. நீ வெல்லம் போட போகிறோம் பார்த்தீங்களா, வெல்லம் போடுறது நமக்கு கரெக்டாக இருக்குங்க. போதும் நம்மளுக்கு வந்து தண்ணி அளவு. பாருங்கள், அரிசி பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து வெல்லம் சேர்த்துக்கலாங்க. காப்புடி அளவு வந்து அரிசி எடுத்துருந்தேன் பார்த்தீங்களா, அதனால் காப்புடியும் கொஞ்சம் அளவு வந்து வெல்லம் போட்டுக்கிறேங்க. அதுலேயே வந்து அந்த காப்புலேயே வந்து ஒரு பாதி அளவு வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேங்க. ஃபஸ்ட்டு ஒன்று முழுசாக போட்டேன், இப்போ வந்து பாதி அளவு போடுறேன். நல்லா கிண்டணுங்க. வெல்லம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ண பின்னாடி பாருங்கள், கொஞ்சமாக வந்து சுக்கும் ஏலக்காய் வந்து தட்டி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம்.
லீவ் தான் சித்தப்பா. ஆமா சித்தப்பா, லீவ் தான் சித்தப்பா. லீவ் போட்டு.
தேவையான அளவு நெய் ஊற்றிட்டு முந்திரி பருப்பும் திராட்சையை வந்து நெய்யில் வந்து பொரிச்சு வச்சுருக்கேங்க. அதை வந்து அப்படியே பொங்கலில் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருணுங்க. நல்லா மணமாக இருக்குங்க. இப்போ லாஸ்ட்டில் வந்து கொஞ்சமாக பாருங்கள் பச்சை கற்பூரம் எடுத்துருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நம்ம வீட்டு பொங்கல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கங்க. இனி வந்து சாமிக்கு வந்து படைச்சிட்டு பூஜை பண்ணிட்டு சாப்பிட போகிறாங்க. அதே மாதிரி சூரிய பகவானுக்கு கொஞ்சம் வந்து பொங்கல் வந்து படைச்சிருவாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். திரும்பவும் சொல்கிறேங்க, நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே வந்து நம்ம சேனலை பார்க்குற எல்லாத்துக்குமே வந்து இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்ங்க. எல்லாரும் வந்து நீண்ட ஆயுளோடு நலமோடு வாழ நான் இறைவனை வந்து வேண்டிக்கிறேங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.